எதை விட்டு கொடுத்தாலும் நம்ம பண்டிகைங்களை விட்டே கொடுக்கக்கூடாதுன்னு கொண்டாடின இந்த பண்டிகை ஆயுத பூஜைங்க. ஸோ என்றைக்கு நான் சொல்கிற மாதிரி தான் சிம்பிளாகவும் சிறப்பாகவும் கொண்டாடியாச்சு. நீங்கள் இந்த வீடியோவை எங்கேருந்து பார்க்குறீங்கன்றதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேங்க. எப்பயும் இந்த மாதிரி கோலம் எதையாவது போட்டால் கட்டாயம் கேட்பீங்க, கோலமாவு எங்கே வாங்குனீங்கன்ட்டு. இது கட்டாயம் கோலமாவு கிடையாதுங்க. வீட்டில் இருக்கக்கூடிய அரிசி மாவு, கார்ன்ஃப்ளவரு, ரவை எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி போடுறது தாங்க. அதுக்கு முன்னாடி டாப்பியோக்கா பவுட்ரு வச்சுருந்தேன், அதை வச்சு போடுவேன். இப்போ வந்து இந்த மாதிரி மா மாவுங்க எல்லாத்தையும் கலந்து தான் போடுறது. இது இன்னொரு ஸ்பெஷல் என்னென்னா, குருவிங்கெல்லாம் அழகாக வந்து சாப்பிட்டு போயிடுவாங்க. என்னெல்லாம் பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வடை செஞ்சேன், சுண்டல் செஞ்சேன், சக்கரை பொங்கல் செஞ்சேங்க. வடை ஆஸ் யூஷுவல் அந்த பட்டாணி பருப்பில் தாங்க செஞ்சேன். ஆறு மணி நேரம் ஆனாலும் கிறிஸ்பியாக இருக்கும் அந்த பட்டாணி பருப்பு வடை. ஒயிட் சன்னாவை நைட்டே ஊற வச்சுட்டேன். ஸோ காலையில் எழுந்திரிச்சு சுண்டல் பண்ணுறதுக்காக கடகடன்னு வேலையை முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சுண்டலை தண்ணி ஊற்றி குக்கரை போட்டு மூடி ஒரு பக்கம் வச்சாச்சு. ஸோ இந்த சாமந்தி பூ நிறையா பூத்துருந்தது. ஸோ இதையே எடுத்துக்கிட்டேன் இந்த முறை இன்றைக்கி சாமி கும்பிட்றதுக்கு. ஏன்னா வந்து சீசன் வந்து இல்லைன்றதுனால ரோஜா பூலாம் ரொம்ப பூக்கவே இல்லை. ஓகே, இந்த சாமந்தி பூவே எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த சாமந்தி பூ பூத்து அதை காஞ்சும் போது என்ன பண்ணுவேன்னா, அந்த பூக்களுடைய விதைகளை எடுத்து பத்திரமா வச்சுக்குவேன். அது வந்து அடுத்த வின்டர் அப்போ போட்டு விட்டேன் அப்படின்னு சொன்னால் அதுக்கப்புறம் வந்து ஸ்ப்ரிங்கு சம்மர்லலாம் வந்து நல்லா பூக்க ஆரம்பிச்சிரும். அதுக்கப்புறம் சாமிக்கு வைக்கிறதுக்கு, கோயிலுக்கு போகும்போது எடுத்துன்னு போகிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது நிறைய கலரில் இருக்கும். சிலதெல்லாம் வந்து இந்த மாதிரி அடுக்கடுக்காக வரும், சிலது வந்து சிங்கிள் லேயராகவும் இருக்கும். மசாலா அரைக்க அரைக்கும் போது லாஸ்ட்டாக வந்து பூண்டு, சோம்பு, இஞ்சி, கொஞ்சம் வந்து கருவேப்பிலை போட்டு அடிக்கும்போது ரெண்டு காஞ்ச மிளகாயும் போட்டு அடிச்சிருங்கங்க. ஏன்னா பச்சை மிளகாயை கடிச்சிட்டு இல்லை பச்சை மிளகாயை தேடி தேடி சாப்பிட்றதுக்கு பதிலாக இந்த காஞ்ச மிளகாயையும் போட்டு நம்ம அடிச்சிரும்போது அது ஒரு நல்ல ஒரு டேஸ்ட்டும் கொடுக்கும். இப்போ மிளகாயை தேட வேண்டிய அவசியமும் இருக்காது. அதே மாதிரி சுண்டலுக்கு ஒரு சின்ன மசாலா ஒன்று அரைச்சி லாஸ்ட்டாக போடுங்கங்க. ஒரு ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் சோம்பு, கொஞ்சோண்டு கொத்தமல்லி, கொஞ்சம் தேங்காய், இது நாலுத்தையும் நல்லா அடிச்சுட்டு நீங்கள் ஆஸ் யூஷுவல் சுண்டல் செய்கிற மாதிரியே செஞ்சுட்டு லாஸ்ட்டாக அதை கலந்து அந்த சூட்டில் அதை கலந்துட்டு அப்படியே ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா செம்மையாக இருக்குங்க டேஸ்ட்டு. சர்க்கரை பொங்கலை வந்து நீங்கள் கொஞ்சம் கூட வந்து தயங்காமல் சீரக சம்பா அரிசியில் செஞ்சு பாருங்களேன், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒன் is to one போடுங்க. ஒரு பங்கு அரிசிக்கு ஒரு பங்கு பருப்பு போடுங்க. ஏன்னா எப்பயுமே பருப்பு தான் உடம்புக்கு ரொம்ப உடம்புக்கு நல்லதுன்றதுனால. சர்க்கரை பொங்கல் வந்து ஏதோ அல்வா சாப்பிட்ற மாதிரி இருக்கும். பூஜை பாத்திரங்கள், விளக்கு எல்லாமே வந்து முதல் நாளே நல்லா தேய்ச்சி கழுவி மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். ஸோ இன்றைக்கி சமையல் பண்ணி சாமி கும்பிட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கட்டாயம் ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஆஸ்திரேலியாவுக்கு வரணும்னு நினைக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த மாதிரி நம்ம நம்மளுடைய கல்ச்சரை விட்டு கொடுக்காம இங்கே ஆஸ்திரேலியாவில் வாழ முடியும் அப்படின்றதுக்கு அவங்களுக்கு ரொம்ப வந்து இந்த வீடியோக்கள்லாம் உபயோகமாக இருக்கும். ஸோ ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய ஒரு ஒரு சப்ஸ்கிரிப்ஷனும் வந்து எனக்கு வந்து ஒரு பெரிய மோட்டிவேஷனு. இந்த வீடியோ பார்க்குற அத்தனை பேருக்கும் வந்து நல்லதே நடக்கணுன்ட்டு நான் மனசார வேண்டிக்கிறேங்க. So thanks for வாட்சிங் this video. Thank you so much. Please subscribe and share.